சென்னை ஆவடி பகுதியில் மோரையில் அமைந்துள்ளது ஸ்ரீ சீரடி ஆனந்த சாய்பாபா திருக்கோவில். ஒவ்வொரு வாரம் வியாழக்கிழமையும் 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் வந்து தரிசிக்கும் திருக்கோவில். பாபாவின் ஆலயத்தில் நாள் ஒன்றுக்கு 4 வேளை பூஜைகள் நடைபெறுகிறது. காலை 6 மணி, மதியம் 12 மணி, இரவு 6 மணி, பின்னர் 7 மணி. முதல் பூஜை காலை 6 மணிக்கு ஆரம்பமாகிறது. காலையில் வரும் பக்தர்களுக்கென்று பொங்கல், சாம்பார் கோவிலிலேயே சமைக்கப்படுகிறது. ஆலயம் வருவோருக்கு வயிறார காலை உணவு வழங்கப்படுகிறது. தானே யாசகம் பெற்று வந்து அதை சமைத்து பிறருக்கு கொடுத்தவர் பாபா. அனைவரும் பசியின்றி வாழ வேண்டும் என்பதே பாபாவின் நோக்கம். அதைத்தான் இந்த ஆலயமும் பின்பற்றி வருகிறது. உணவை வாங்கி வரும் பக்தர்களின் முகத்தில் அப்படி ஒரு மகிழ்ச்சி. வயதானவர்களும் இதற்கு விதிவிலக்கல்ல. பல ஊர்களிலிருந்து பாபாவின் ஆலயத்திற்கு வந்து போகிறார்கள்.
ஆவடியிலேருந்து வரோம். பாபா கோவில் ரொம்ப வருஷமாக வந்துட்டுருக்கோம். பாபா கோவில் கட்டினதுலேருந்தே நான் வந்துட்டுருக்கிறேன். பாபா நிறைய நன்மைகள் செஞ்சு கொடுத்துருக்காங்க எங்களுக்கு. உணவு, மத்தியான உணவு, காலையில் உணவு நல்லா இருக்குது.
நாங்கள் கோயில் பாதையிலேருந்து வரோம். நாங்கள் 5 வருஷமாக வந்துட்டுருக்கோம். இங்கே 5 வருஷமாக வியாழக்கிழமை வியாழக்கிழமை வருவோம்.
ஓகே. ம்.
பௌர்ணமி விசேஷ நாள்லேயும் வருவோம் நாங்கள்.
ம்.
காலையில் பொங்கல், மத்தியானம் அன்னதானம் எல்லாம் போடுவாங்க. நல்லா தரமாக இருக்கும்.
ம். ம்.
ஃபங்க்ஷன்லாம் இங்கே நல்லா தான் பண்ணிகிட்ருப்பாங்க இங்கே.
பக்தர்களின் பிறந்த நாள், திருமண நாள் அனைத்துமே ஆலயத்திற்கு வரும் பாபாவின் பக்தர்கள் அன்னதானத்திற்கென்றே நன்கொடை வழங்குகிறார்கள். ஒவ்வொரு வியாழக்கிழமைகளிலும் பாபாவின் ஆலயம் திருவிழா போல் காட்சியளிக்கிறது. ஆலயத்திற்குள் ஆங்காங்கே பாபாவின் புகைப்படங்கள். காலை உணவுக்கு பின் மதிய பூஜைக்கான ஏற்பாடுகள் நடைபெறத் துவங்குகிறது. அதற்கு முன்னதாக பாபாவின் பக்தர்களுக்காக பக்தி கதைகள் பற்றிய சொற்பொழிவு நடைபெறுகிறது.
என் பெயர் தங்கமணி பார்த்தசாரதி. நான் ஆவடி மோரை ஆனந்த சாய்பாபா கோவில், ஷீரடி ஆனந்த சாய்பாபா கோவிலில் பேச்சாளராக, சொற்பொழிவாளராக இருக்கிறேன்.